சுழி சுத்தங்க.
ஆ
நல்ல மாடு, மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா.
ஆ ஹெவி வெயிட் என்னங்க?
வெயிட் நல்ல வெயிட் மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஃபார்ம் டைப் போறவங்க ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியில வேணுங்கிறவங்க நம்ம இந்த ரெண்டு மாடு சூஸ் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஹச்எஃப்ல சூஸ் பண்ண.
ஏபிஎஸ் செமன் போட்டதுங்க.
ம்
நல்ல மொட்டை டைப்ல நாலு பல்லு தலைச்சங்கடறிங்க.
ம் சரிங்க.
கிராஸுங்கண்ணா. ஃபுல் பிளாக் மெஜாரிட்டி அதிகங்க.
ஓகே ஓகே.
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா. ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
ஓ
கரை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஓகேங்க.
நல்ல லென்த்து ஹைட்டு.
இருபத்தஞ்சு அப்படிங்க.
ஆனா சுழி சுத்தங்கண்ணா. ஒரே சுழி ராஜா சுழியில அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ம் ராஜா சுழியில.
ஆமாங்கண்ணா.
இந்த ராஜா சுழிங்கிறது என்ன ஸ்பெஷலுங்க?
ஆனா ராஜா சுழின்னு சில பேர் விரும்பி எடுப்பாங்க. ஒரு சுழியில அசவு சுழி ஒன்னா அசவு சுழி இருக்கும், இல்ல தள்ளி ராஜா சுழி இருக்கும்.
ஆ ஆ
ராஜா சுழி வேணுங்கிறவங்க விரும்பி வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு ராஜா சுழியில தான் வேணும் அப்படிம்பாங்க.
ஆ இதை வேணும்னு விரும்பி வந்து கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. சூப்பராகவே அமைஞ்சிருக்கு.
ஆமா.
நல்ல கண் என்ன கண்ணுங்க?
அண்ணா கண்ணு கால கண்ணு.
அண்ணா வணக்கங்க.
வணக்கண்ணா.
ஆனால் நம்ம வந்து ஒரு ஆறாறு வாரம் பக்கமாக நம்ம பண்ணையை வந்து வெற்றிகரமாக முடிச்சுட்டு இப்போ அடுத்த முறை வந்து பண்ணைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க
அடுத்த வாரமாக போன வாரம் மாடுகள் எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சா எப்படிங்க?
ஆமாங்க. நான் போன வாரம் எல்லா மாடும் சேல்ஸ் ஆயிடுச்சுங்கண்ணா.
சரிங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் புக் பண்ணியிருக்காங்களா இல்லை மக்கள் யாரும் வாங்கிட்டு போயிருக்காங்களா இன்னைக்கு எப்படிங்க?
இன்னும் இன்னைக்கு ஒரு ஏழு மாடு சேல் ஆயிருக்குண்ணா.
சரிங்க.
ம் ஆமாங்க
ரெண்டு கஸ்டமர் வந்திருந்தாங்க பார்த்தோம். அதாவது மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த நம்ம லைவ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை மாடுகள் லைவ் ஸ்டாக் பண்ணியிருக்கோம், எப்படிகள்லாம் மாடுகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாமா?
ஆமாங்கண்ணா.
கண்டிப்பாங்க. இப்போ ஒவ்வொரு மாடாக பற்றி பேசுறீங்களா?
ஆமாங்கண்ணா. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கும் போது மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. சுழி சுத்தமான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க
ஃபார்ம் டைப் போறவங்க இது தாராளமாக யூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சரிங்க. இப்போ ஒவ்வொருத்தங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த கறவை வந்து கறக்கலன்னா என்னங்க பண்ண முடியும்?
அண்ணா அந்த கறவை கறக்கணும்னா சும்மா தண்ணி வச்சு வைக்கோல் போட்டாலும் கறக்காதுங்கண்ணா. அதுக்கு தகுந்த மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
சரிங்க. ஓகே
நம்ம ஃபார்ம் ஃபார்ம் டைப் தான் மேக்ஸிமம் நம்ம கிட்ட வராங்க.
ஓகே.
அதனால அவங்களே விரும்பி எடுக்கிறாங்க. கஸ்டமருக்கு தெரியுங்கண்ணா எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு.
ம் சரிங்க.
நார்மலா வீட்டு யூஸுக்குலாம் இந்த மாதிரி செட் ஆகாதுங்க.
ஓகே.
ஃபார்ம் டைப் போறவங்களுக்கு செட் ஆகும்னு வைங்களேன்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்தவங்க கிட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கமா நீங்க மட்டுமே பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறம் அவங்க கூட ஒரு ரெண்டு பேரோட வந்திருந்தாங்க. அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கமா மாடுகள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாங்கண்ணா.
என்னென்னலாம் பார்த்தாங்க, எப்படிலாம் என்னெல்லாம் அனலைஸ் பண்ணாங்கங்க?
அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதுரையிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க.
சரிங்க.
மதுரை கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக ஜெர்சி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா.
ஓகே
ஜெர்சி தான் ஒரு நாலஞ்சு மாடு வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகேங்க.
இப்போதான் ஹெச்எஃப் போனாங்கன்னா ஹெச்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா பியூர் பிரீட் கொடுக்காம கிராஸ் டைப்ல கொம்பு டைப்ல ரெண்டு மாடு அமைச்சு கொடுத்துருக்கேன்.
ம் ஓகேங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் மாடு பிடிச்சிருந்தா ரெண்டு மாடு அவங்க எடுத்துருந்தாங்க.
ம் மாடு புக் ஆயிருச்சா?
ஆ புக் ஆயிடுச்சு. மாடு அமௌண்ட் பே பண்ணா நீ லோட் பண்றதா லோட் பண்றதை பார்க்கலாங்க.
சரிங்க சரிங்க. ஓகேங்க. இப்போ அடுத்துங்க.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா மூணா நீத்து மாடுங்கண்ணா. கண்ணு போட்டா மூணா நீத்துங்க.
சரிங்க. ம்
கறவை இது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கறக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு ஒரு இருபது நாள் டு ஒரு மாசத்துக்குள்ள பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
பை லூஸ்லாம் இருக்குது.
ஆமா, பை லூஸ் இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் தீனி தண்ணி எப்படிங்க?
தீனி தண்ணிக்கு நல்லா இருக்குங்கண்ணா. அருமையான மாடு. ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடு, பிரீடு மாடுங்க.
நல்ல ப்ரீடு. சரிங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடையில நாலு பல்லுங்க.
சரிங்க. தலைச்சன் தான்.
ஆமா, தலைச்சன் தான் டாப் குவாலிட்டிங்க. ஹெவி சைஸ், மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
சுழி சுத்தங்க.
ம்
கண்ணு போட்டா மாடு ஒரு பதினெட்டு டு இருபதுக்குள்ள கறக்குங்க.
ஓகேங்க. ஆ
ஆமாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ்னா கண்ணு போட்டால் ரெண்டாவது கண்ணு, ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
ஓகேங்க. ஓகே.
கிராஸ் மாடுங்கண்ணா கொம்பு டைப்பு.
ஓகே.
ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. டாப் குவாலிட்டி என்ன மாடுங்க
சரிங்க. ஆ, இப்போ ஒரிஜினல் ஹெச்எஃப் எப்படின்னு கண்டுபிடிக்கிறது எப்படிங்க?
அண்ணா? ஹெச்எஃப் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அந்த முன்னாடி இருக்கிற மாடு பார்த்தோம்ல, அதுதான் ஹெச்எஃப் கொஞ்சம் ஏபிஎஸ் பிரீடு, நல்ல குவாலிட்டிங்க.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி இருந்தால் ஒரிஜினல் பிரீடுங்க. இது கொஞ்சம் பிளாக் மெஜாரிட்டி அதிகம், கொம்பு டைப் கிராஸ் மாடு தான்.
சுத்தமான ப்ரீடுங்கிறீங்க. ஆ, கிராஸ் தாங்கிறீங்க.
ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா செவலை சட்டைங்கண்ணா.
ஓகேங்க. அடுத்துங்க. ஓகே.
இந்த மாடு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கறக்குங்கன்னா ஒரு நா ஒரு ஒரு இருபது நாள் டு ஒரு மாசமே பிடிக்கும்.
ஓகேங்க.
நல்ல லென்த்து, நல்ல வெயிட்டான மாடுங்க.
சரிங்க.
ஃபார்ம் டைப் போறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்னா எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகுங்க.
சரிங்க. நல்ல ஒரு முகலட்சணமா இருக்கு இந்த மாடு.
ஆமா, நல்ல அழகான மாடுங்கண்ணா. மொட்டை டைப்பு, சுழி சுத்தங்க, ஹெவி சைஸான மாடுங்க.
சரிங்க. ஆ, சரிங்க. இன்னும் எத்தனை கண்ணுக்கு இதை வச்சுக்கலாங்க?
அண்ணா இன்னொரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
ஆமாங்க, எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்கண்ணா.
இது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது மேக்ஸிமம். ஓகேங்க.
நம்ம பராமரிக்கிறத பொறுத்து தாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆமாங்க.
அடுத்துங்க.
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டிங்க. ஆறு பல்லு, ஆறு பல்லு தலைச்சனுங்கண்ணா.
ஓகேங்க. ஆ, ஓகேங்க.
சுழி சுத்தமான மாடு. இது வெயிட்டான மாடுங்கன்னா கறவை ஒரு தலைச்சன்லேயே ஒரு இருபது எதிர்பார்க்கலாங்க.
ஓகே.
நல்ல டாப் குவாலிட்டி வெயிட்டான மாடுங்கண்ணா.
ம், ஹெவி சைஸாக இருக்குது.
ஹெவி சைஸான மாடுங்க.
ஓகேங்க.
ம் ம்
இந்த மாதிரி மாடுகள்லாம் வாங்கையில எந்த மாதிரி கஸ்டமர் வந்து இந்த மாதிரி மொத்தமாக மாடு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க?
அண்ணா இப்போ நம்ம மாடு செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறதாங்கண்ணா. ஒரு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், அஞ்சு மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், பத்து மாடு வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ம்,
அவங்களுக்கு விருப்பத்துக்கு அவங்களுக்கு எது பிடிக்குமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. நம்மக்கிட்ட ஒரே கஸ்டமர் வந்து ஒரு பத்து மாடு கேட்டிருந்தாங்க அப்படின்னு காலையிலே சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. அது எப்படி கேட்டிருந்தாங்க, என்ன மாதிரி குவாலிட்டியில கேட்டிருக்காங்க எப்படிங்க?
அண்ணா நம்ம ஃபார்ம் டைப்ல கேட்டிருக்காங்கண்ணா.
சரிங்க.
ஒரு நாளைக்கு ஒரு இருபது குறையில்லாம கேட்டிருக்காங்க.
ஓகே.
பத்து மாடு செலக்ட் பண்ணுவோம், அவங்களுக்கு பத்து மாடு ஏற்றணுங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ நம்ம டோட்டலாக எத்தனை மாடு லைவ் ஸ்டாக்ல வச்சிருக்கோங்க?
ஆமாங்க. இப்போ லைவ் ஸ்டாக்ல ஒரு இருபத்தெட்டு மாடு இருக்குங்கண்ணா.
ஓகே, இருபத்தெட்டு வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
அதுல தான் உங்களுக்கு பத்து கொடுக்க போறோம்.
அதில் ஒரு ஏழு சேல் ஆயிடுச்சு.
ஓகே.
இன்னொரு இருபத்தொரு மாடு இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க.
சரிங்க. இப்போ நம்ம வந்து அதுல பத்து அவங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இல்லை நீங்க எதுவும் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்களா?
இல்லைண்ணா, அவங்க வராங்க, அவங்களுக்கு எது பிடிக்குதோ அவங்க பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம இதுதான் அதுதான் சொல்ல போறது இல்லை.
சரிங்க, சரிங்க. ஆ, சரிங்க.
ஆமாம்.
ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இது ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க.
ஓகே. ம்,
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்குங்க. கண்ணு போறதுக்கு ஒரு ஒரு வாரம் டைம் இருக்கு.
சரிங்க. ஒரு வாரத்துக்குள்ள கண்ணு எப்போ வேணா போட்டலாம்.
ஆமாங்க. ஃபார்ம் டைப் போறவங்க விரும்பி எடுக்கலாங்க.
ஓகேங்க. ஓகேங்க. இதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப்ல கிராஸ் கொம்பு டைப்புங்க.
ம்,
ஆறு பல்லு ரெண்டா நீத்து மாடு. கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்கு.
சரிங்க.
இது ஒரு இருபது லிட்டர் குறை இல்லாம கறக்குங்க.
சரிங்க. ஓகேங்க.
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தலைச்சங்கடாரி.
சரிங்க.
கண்ணு போடுறதுக்கு ஒரு மாசம் ஆகுங்க.
சரிங்க.
நல்ல வெயிட்டான மாடு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே ஒரு பதினெட்டு கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, தலைச்சன்லே.
ஆமா, சுழி சுத்தம் கிளி கொம்புல அமைஞ்சிருக்குன்னா நல்ல மாடு, டாப் குவாலிட்டி.
ஓகேங்க. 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 சுழி எதிர்பார்க்குறவங்க இதெல்லாம் தேர்வு பண்ணிக்கலாம்.
ஆமா, தேர்வு பண்ணி எடுக்கலாங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஆ, ஓகேங்க.
அடுத்து ஜெர்சியில வெயிட் மாடுங்கண்ணா.
ம்,
ஜெர்சியில ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு பதினெட்டு கறக்குங்க.
ம்,
நல்ல வெயிட், நல்லா லென்த்துங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ஓகே.
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. நல்ல வெயிட்டான மாடுங்க.
ஓகேங்க. ம்,
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஜெர்சியில மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் ஆவரேஜா கறக்கும்.
ஓகேங்கண்ணே.
ஆமாங்க.
இது நல்ல ஒரு ஹெவி சைஸாகவே இருக்குது.
மொட்டையில ஒண்ணு, கொம்புல ஒண்ணு இருக்கு.
ஆ, சூப்பருங்க.
ம் ஷார்ட் பிரீடுங்க.
இது கொஞ்சம் ஷார்ட் ப்ரீடாங்க.
அது கறவை நம்ம கம்மியாக தானே சொல்லியிருக்கோம்.
சரிங்க.
ஒரு பதினெட்டு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்குங்க.
ஓகேங்க. ஓகே. ஆ, சரிங்க.
காலையில எட்டு, சாயந்தரம் ஒரு ஏழு.
ஆ,
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல இது ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஓகேங்க.
ஒரு கறவை ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ம்,
நல்ல குவாலிட்டியான மாடு, ஃபார்ம் டைப் தேவை போறவங்க எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க.
அடுத்து ஃபுல் பிளாக்குங்கண்ணா.
All black.
All black full பிளாக்ல நம்ம வாரம் வாரம் பாக்குறது தான்.
சரிங்க. ஓகே.
பிளாக்லேயே நல்ல நைஸான மாடுங்கண்ணா. ரெண்டாம் நீத்து கொம்பு டைப்பு ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. இதுக்கு கூச்ச சுபாவம் உண்டாங்க?
ஆனா எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஓகே. ஆ, சரிங்க.
நல்ல மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல நைஸுங்க.
யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
யார் வேணாலும் கறக்கலாங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஆ, சரிங்க.
இது கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள கறக்குங்க.
சரிங்க.
கிராஸ் மாடு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகுங்க.
ஓகே.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஓகேங்க.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப்ல மூணா நீத்துங்க.
ஓகேங்க. ஓகே.
கண்ணு போட்டா மூணாவது கண்ணு.
ஓகேங்க.
கொஞ்சம் ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ஓகே.
எல்லா கிளைமேட் அடாப்டேஷன் ஆகும். ஒரு இருபது கறக்குங்க. ம்.
சரிங்க சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது தலைச்ச கிடையாதுங்க.
ஓகேங்க.
ரெண்டே பல்லுங்கண்ணா.
ஆ.
ரெண்டு பல்ல மடிச்சிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபது நாள் ஆகுங்க.
நல்லா சூப்பராகவே இருக்கு. ஓகேங்க.
கிராஸ் டைப்புங்க, ஹெச்எஃப்ல கிராஸுங்க.
சரிங்க. அந்த நரம்போட்டெல்லாமே நல்லா இருக்குது.
ஆமாங்கண்ணா, நல்ல மாடுன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்ண்ணா.
சரிங்க. ஆ ஆ.
ம். அடுத்து இது ஒரு ஹெச்எஃப்ல ஷார்ட் பிரீடுங்க.
அடுத்துங்க. சரிங்க. ஆ.
ஷார்ட் பிரீடுனா ஒரு தலைச்சங்கடாரி ரெண்டு பல்லு, நல்லா அழகான மாடுங்க.
ஓகே. ஆ.
இந்த வீட்டு யூஸ் தேவைப்படுறாங்க எனக்கு ஹெச்எஃப்ல நல்ல ஒரு ஷார்ட், ரொம்ப பெரிய மாடா வேணா ஷார்ட்டா தேவைப்படுறவங்க இதை விரும்பி எடுக்கலாம்.
ஆ.
நல்ல அழகான மாடுங்க.
இதை உறுதியாக எடுத்துக்கலாம் என்னங்க?
ஆனா
அதாவது தீனி தண்ணியுமே கொஞ்சம் அளவா எடுத்துக்கும்.
அளவா எடுத்துக்கும், நல்ல அழகான மாடு.
ஆ. அழகான மாடு.
தலைச்சல்லே ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, பதினஞ்சு சொல்லலாம்.
ஆமா, ஹெச்எஃப்ல ஷார்ட் பிரீடுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ம். இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்கு, அனுசரிச்சு கொடுத்துலாங்கண்ணா.
ஓ, நேரடியாக வந்தால் ரேட்டுமே அனுசரித்து கொடுத்துடலாம் இதை. சரிங்க சரிங்க.
அடுத்து ஹெச்எஃப்ல இது தலைச்சனுங்கண்ணா, நாலு பல்லு.
ஓகேங்க. ம்.
இது கண்ணு போடுறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் டைம் எடுத்துக்கும்.
ஓகேங்க.
நல்ல க்ளோ அந்த லாங் போறவங்க அப்படி நமக்கு ஒரு இருபது நாள் ஒரு மாசம் டைம்ல இருக்கிறவங்க நம்ம இதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகேங்க. ஆ. ம்.
ரெட் சிந்தின்னு சொல்லுவாங்கன்னா மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க.
கண்ணு போட்டு நாலு நாள் ஆச்சுங்கன்னா காலக்கண் போட்டிருக்கு.
சரிங்க. ஓகே.
கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு டு பதினாறு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
சரிங்க. இதோட சுழி அந்த அமைப்புலாம் எப்படிங்க?
ஆனா சுழி சுத்தங்கண்ணா, ஒரே சுழி ராஜா சுழியில அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ராஜா சுழியில.
ஆமாங்கண்ணா.
இந்த ராஜா சுழிங்கிறது என்ன ஸ்பெஷலுங்க?
ஆனா ராஜா சுழின்னு சில பேர் விரும்பி எடுப்பாங்க. ஒரு சுழியில அசவு சுழி ஒன்னா அசவு சுழி இருக்கும், இல்ல தள்ளி ராஜா சுழி இருக்கும்.
ஆ.
ராஜா சுழி வேணுங்கிறவங்க விரும்பி வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு ராஜா சுழியில தான் வேணும் அப்படிம்பாங்க.
ஆ. இதை வேணும்னு விரும்பி வந்து கேட்கறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. சூப்பராகவே அமைஞ்சிருக்கு.
ஆமா.
நல்லா கண்ணு என்ன கண்ணுங்க?
ஆனா கண்ணு கால கண்ணுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. என்ன கறவையிலேருந்து என்ன கறவை வரைக்கும் இது?
ஆனா ஒரு பதினஞ்சு டு பதினாறு சொல்லாங்கண்ணா.
ஓகேங்க ஓகே. எப்பவுமே ஃபார்ம்ல லைவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மாடு எப்பவுமே நம்ம லைவ் ஸ்டாக்கா வச்சிருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா.
அதை குட்டா மெயின்டெனன்ஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மெயின்டெனன்ஸுங்கிறது ரொம்ப பெரிய வேலையா இருக்குது.
கண்டிப்பாங்க. ஆமாங்கண்ணா.
காலையிலயும் நம்ம குளிப்பாட்டுறோம், மத்தியானமும் குளிப்பாட்டுறோம்.
ஆமாங்க.
தீனி தண்ணி தாலி எல்லாமே வச்சு அதை விற்பனை பண்ற மாடு அப்படின்னு பார்க்காம நல்ல ஒரு சுத்தமா வச்சு நல்லா பராமரிச்சுட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
இந்த மாடுகள்லாம் எடுத்துட்டு போறவங்க என்ன மாதிரி வந்து அதை குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணணும், அதுல என்னென்ன தப்புகள்லாம் பண்றாங்க, என்ன மாதிரிங்க?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ம். அண்ணா இப்போ நம்ம மேக்ஸிமம் நம்ம ஹெச்எஃப் நம்ம சேல் பண்ற கஸ்டமர்கிட்ட என்ன நம்ம ஃபர்ஸ்ட் சொல்றது என்னன்னா, நீட்டாக அந்த மாதிரி ப்ராப்பரான ஷெட் இருக்கணுங்கண்ணா.
ஓகே.
ஷெட்டு கம்பல்சரி இருக்கணும். கீழே வந்து இந்த மாதிரி மேட்டு போட்டிருக்கணும்.
ஓகேங்க.
மேட்டு போட்டிருந்தா மாட்டுக்கு வந்து அந்த குழாம் ப்ராப்ளம் வராதுங்க.
ஓகே.
மேட்டு படுத்திருந்தாலும் அந்த தொடையில புண்ணு வராதுங்க.
ம்.
அது இல்லாம கரெக்டா டைமுக்கு க வந்து ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கண்ணா. நம்ம வந்து ஃபார்ம்ல வந்து இப்போ மாடு வாங்கிட்டோம், வாங்கி கட்டிட்டோம், நம்ம வேலை முடிஞ்சதுன்னு அப்படின்னு விடக்கூடாது.
ஓகேங்க.
டெய்லி வந்து ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்ணணும். என்னதான் ஆளுங்க பார்த்துருந்தாலும் நம்ம முதல் போட்டு வாங்கினவங்க நம்ம தெளிவா நம்ம இருந்து பாத்துக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ மாடு தீனி தண்ணி எடுக்கல அப்படிங்கும் போது மாட்டுக்கு கம்பல்சரி காய்ச்சல் இருக்குங்கண்ணா, செரிமான கோளாறு பிரச்சனை இருக்கும்.
சரிங்க.
அப்படிங்கும் போது நம்ம டாக்டர் வர சொல்லி கம்பல்சரி பாத்துக்கணுங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா மாடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதுக்கு வந்து எதுவும் இப்ப நம்மளுக்கு எப்படி மனுஷங்க எப்படியோ அதே மாதிரி தான். இப்போ நம்மளுக்கு ஏதோ பிரச்சனைனா நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம்.
கண்டிப்பா.
இதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா இது எங்கேயும் போக தெரியாது இல்லையா?
கண்டிப்பாங்க.
அப்படிங்கும் போது நம்ம நம்ம பார்த்து தீனி எடுக்கலைன்னா இதுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் கம்பல்சரி நம்ம ஃபேமிலி டாக்டர் மாதிரி ஒரு டாக்டர் வச்சுக்கணுங்க.
சரிங்க.
அது அவர் வந்து கரெக்டா மெயின்டைன்ஸ் பண்ண வச்சுக்கணும் இல்லையா?
மெயின்டெனன்ஸ் பண்ணால் அதோட அதோட நம்ம வந்து அதில் இழப்பு இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்கண்ணா, எந்த ப்ராப்ளம் இல்லாம இருக்கும்.
அப்படிதானங்க?
நம்ம இது இன்னைக்கு எடுத்துக்கணும் நாளைக்கு எடுத்துக்கணும் விடக்கூடாதுங்க.
ஓகேங்க.
மாடு தீனி எடுக்கலன்னா டக்குன்னு டாக்டர் வர சொல்லி அதுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் கம்பல்சரி பண்ணுங்கண்ணா.
ஓகேங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாடு வாங்கிட்டு போனாங்க. அடுத்து ஒரு அஞ்சு மாடு வந்து வாங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வாங்கியிருந்தாங்களாங்க?
ஆமாங்க. அண்ணா ஆமாங்கண்ணா, உங்களுக்கு ஒரு அஞ்சு மாடு மறுபடியும் கொடுத்துருந்தாங்கண்ணா.
ஓகேங்க.
ஹெச்எஃப்லேயே அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
அவங்க ஒரு முப்பது மாடு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு மாடு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க. இப்போ ஒவ்வொரு ஃபார்ம்லேருந்து வந்து வாங்குறவங்க ரெகுலர் கஸ்டமர் வந்து நம்மளுக்கு இப்போ அதிகமாகவே இருக்கிறாங்க.
ம் கண்டிப்பாங்கண்ணா.
அந்த ரெகுலர் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து கேட்டுருவாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஏற்றி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் என்ன முறையில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
அண்ணா இப்போ நம்ம மேக்ஸிமம் வந்து ஆன்லைன் நம்ம பிஸ்னஸ் கிடையாதுங்கண்ணா. இப்போ லைவாக அவங்க கம்பல்சரி வரணும்ண்ணா.
ஓகேங்க.
ரெகுலர் கஸ்டமராக இருக்கட்டும், புதுசாக வரவங்களா இருக்கட்டும், நான் கம்பல்சரி அவங்கள வர சொல்லிடுதுங்கண்ணா.
ம். ஓகே.
அவங்களுக்கு எது பிடிக்குதோ அவங்க பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறத, அதுக்கப்புறம் நம்ம அதை சொல்லி கொடுத்துறது.
ம்.
ஏன்னா நம்ம ஆன்லைன் பண்ணுறது இல்லை. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் அவங்க நேர்லயே வந்து பார்த்துட்டா சுழி சுழி சுத்தம் பார்த்துக்கலாம், பல்லு பார்த்துக்கலாம், நாலு காம்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
சரிங்க. ஓகேங்க.
ஏன்னா இப்போ நம்ம அங்கே போய் என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அதனால நம்ம என்ன நீங்கள் இப்படி கொடுத்துட்டீங்களா, ஏன்னா உங்களை நம்பி தான் நம்ம அனுப்பிச்சு விட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துடக்கூடாது.
சரிங்க. ஓகே.
டைரெக்டாக வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது நல்லதுங்க.
அவங்களே கறந்து பார்த்துக்கலாம், அவங்களே ஓட்டி பார்த்துக்கலாம்.
கறந்து பார்த்துக்கலாம், நாலு காம்பு கண்ணு மாடாக இருந்தால் கறந்து பார்த்துக்கலாங்க.
ஓகே.
சென மாடாக இருந்தால் நாலு காம்பு செக் பண்ணிக்கலாங்க.
செக் பண்ணிக்கலாம், ஓட்டி பார்த்துட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா. ஓட்டி பார்த்து எப்படினாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க, சரிங்க.
அவங்களுக்கும் திருப்தி, நம்மளுக்கும் திருப்திங்கண்ணா.
ஓகேங்க, ஓகேங்க,
ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது கரெக்டாக பண்ணிக்கிறது நல்லதுங்கண்ணா.
ஓகேங்க. ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு இருபத்தஞ்சி மாடு பக்கமாக லைவ் ஸ்டாக்காக பார்த்துருக்கோம்.
ஆமாங்கண்ணா,
இந்த வாரம் நம்ம நண்பர்கள் ஏதாவது தேவைன்னா கரெக்டாக பார்த்து புக் பண்ணால் வந்து கரெக்டாக கொடுத்தலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நான் எப்போனாலும் மாடு தேவைங்கிறது எப்போனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
சரிங்க.
காண்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்காத பட்சத்தில் வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
ம். ஓகேங்க.
கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு நம்மகிட்ட மாடு ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் முதல் ஒன்று இருபது வரைக்கும் நம்மகிட்ட மாடு இருக்குது.
சரிங்க.
அவங்களுக்கு எப்படி குவாலிட்டி வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் எடுத்துக்கலாங்க, ஃபார்ம் டைப் போகிறவங்களும் எடுத்துக்கலாங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி தேவையோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
சூப்பர், சூப்பர். சரி.